கர்த்தர் நல்லவர். ஆமென். ஆண்டவர் அதனால்தான் நமக்கு அற்புதம் செய்கிறார். அவர் தீமை செய்கிறவர் அல்ல. கர்த்தர் நல்லவர், நன்மை செய்கிற ஆண்டவர். ஆமேனா? ஆமேனா?
உலகின் இரட்சகரே, உன்னத பலியாக.
கோவை துடியலூர் பகுதியில் உள்ள புதுவாழ்வு நகர சபையில் செப்டம்பர் மாத வாக்குத்தத்தம் ஆராதனை மற்றும் திருவிருந்து ஆராதனை நிகழ்ச்சிகள் பாஸ்டர் ஹெச் இமானுவேல் ஜேக்கப் தலைமையில் நடைபெற்றது. புதுவாழ்வு நகரசபை வழிபாட்டு அரங்கில் செப்டம்பர் மாதம் துவக்க நாளை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் அபிஷேக் ஆராதனை, விடுதலையின் ஜெபம், விசுவாசத்தை உயிர்ப்பிக்கும் சாட்சிகள், வல்லமை மிக்க கர்த்தரின் வார்த்தைகள், திருவிருந்து ஆராதனை மற்றும் ஐக்கிய விருந்து நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சிகளில் நகரசபை விசுவாசிகள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆண்டவரை துதித்து பாடல்கள் பாடினார்கள். மேலும் ஊர் மக்கள், நாட்டு மக்கள் மற்றும் உலக மக்கள் அனைவரும் எந்த குறைகளும் இல்லாமல் இன்புற்று வாழ வேண்டும் என்று கூட்டு பிரார்த்தனைகள் செய்தனர். மேலும் பாஸ்டர் இமானுவேல் ஜேக்கப் வல்லமை மிக்க கர்த்தரின் வார்த்தைகளை கூறி ஜெபம் செய்து பிரார்த்தனை மேற்கொண்ட போது சபையில் கூடியிருந்த அனைவரும் கண்களை மூடி கைகளை தட்டி கர்த்தரின் நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பாஸ்டர் இமானுவேல் ஜேக்கப் ஆண்டவரின் கிருபைகள் குறித்தும் இந்த மாதத்திற்கான வாக்குத்தத்தங்களை கூறியும் அனைவருக்கும் உபதேசங்கள் வழங்கினார். மேலும் கூட்டத்திற்கு வருகை புரிந்த பல்வேறு குடும்பத்தினர்கள் தாங்கள் அனுபவித்த இன்ப துன்பங்களை சாட்சிகளாக எடுத்து கூறினார்கள். அவர்கள் கூறுகையில், எங்களது வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து துன்பங்களில் இருந்தும் இயேசு கிறிஸ்துவே எங்களை மீட்டுக் கொண்டிருக்கிறார். மேலும் பல்வேறு துயரங்களிலிருந்தும் எங்களை காப்பாற்றி வழிநடத்தி செல்கிறார் என்று தெரிவித்தார்கள். மேலும் பாஸ்டர் இமானுவேல் ஜேக்கப் எங்களுக்காக எந்த நேரத்திலும் எந்த இடத்திற்கும் வந்து எங்களின் பல்வேறு பிரச்சனைகள் மற்றும் குழப்பமான மனநிலைகளில் இருக்கும்போது எங்களுக்காக ஜெபம் செய்து எங்களை அந்த துன்பங்களிலிருந்து விடுபட பிரார்த்தனை மேற்கொள்வார். அப்போது அவர் பிரார்த்தனை செய்த உடனேயே எங்களுக்கு துன்பங்கள் நீங்கி நல்ல நிலைமைக்கு வருவதை உணர்ந்துள்ளோம். மேலும் நோய்கள் எல்லாம் நீங்குவதாகவும் பலர் தெரிவித்தனர். அவர் செய்த பிரார்த்தனைகளாலேயே நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசத்துடன் காணப்படுகிறோம் என்று கூறினார்கள். இது குறித்து பாஸ்டர் இமானுவேல் ஜேக்கப் கூறுகையில், எங்களது புதுவாழ்வு நகரசபை தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களிலும் உள்ளது. மேலும் எங்களது ஊழியத்தின் மூலமாக ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் உலகம் முழுவதும் உள்ளனர். ஸ்வீட் ஜீசஸ் இன்டர்நேஷனல் மினிஸ்ட்ரி புதுவாழ்வு மக்கள் கூட்டமைப்பு அறக்கட்டளை மூலம் நாங்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறோம் என்றார். மேலும் குடும்ப நல மேம்பாட்டிற்காக தம்பதியினருக்கு குடும்ப சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் பல ஆலோசனைகளை வழங்கி வருகிறேன். மேலும் பில்லி, சூனியம், மாந்திரிகம் போன்ற தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஜெபம் செய்து வருகிறேன்.
சமீபத்தில் ஒரு மருத்துவமனையில் ஒருவர் இறக்கும் தருவாயில் இருந்தார். அப்போது மருத்துவர்கள் இவர் இறந்து விடுவார், எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது என்று கூறிய நிலையில் அந்த நபரின் அருகில் செல்ல எங்களை அனுமதியுங்கள் என்று மருத்துவரிடம் கூறி அனுமதி பெற்று அந்த நபர் மீது கை வைத்து ஜெபம் செய்தவுடன் அவர் அந்த மரண படுக்கையில் இருந்து மீட்டெழுந்தார். இதை நான் சும்மா சாதாரணமாக கூறவில்லை, அதற்கான ஆதாரங்களும் என்னிடத்தில் உள்ளது என்று தெரிவித்தார். மேலும் நான் இதுவரையிலும் பல ஆயிரக்கணக்கான குடும்பங்களை வாழ வைத்துள்ளேன். அவர்களது குடும்ப கஷ்டங்களை நீக்கியுள்ளேன். நான் செய்யும் அற்புதங்கள் யாவும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செய்கிறேன் என்றும், இயேசுவே என்னை வழிநடத்துகிறார், அதன் மூலமாகவே நான் பல அற்புதங்களை செய்து வருகிறேன் என்றும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் விசுவாசிகள், பொதுமக்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் வழிபாட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். உங்கள் குடும்ப பிரச்சனைகள், தீய பழக்கங்களிலிருந்து விடுபட மற்றும் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண அழையுங்கள்.